இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொடுக்க சொன்னதே பாரதி தான். பாரதிக்கு நம்ம மல்லிகா தான் முக்கியம், மாலதி இல்லை.
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க. என்ன மன்னிச்சிடுங்க. எது தெரியாம பேசிட்டேன். பாரதி என்ன சொன்னாலும் அப்படியே கேள்வி கேட்காம செய்யுங்க. டேய், நேரமாச்சு, நீங்க கிளம்புங்க.
அம்மா. ஆ அப்பா போலாம்ப்பா.
என்னங்க, இந்தாங்க, போயிட்டு வாங்க.
டே ராமு, போய் வண்டி எடு.
பா. ஆ.
மலரு, நீ போய் வேலையை பாரு. மல்லிகா, ம். கோமதி, இப்போவாவது பாரதி யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டல, அது போதுமா எனக்கு? நான் உன்னை மன்னிக்கிறதுலையும் நீ என்ன மன்னிக்கிறதுலையும் என்னமா ஆக போகுது? போ, போய் வேலையை பாரு.
ம்.
குழந்தைங்களை பிச்சை எடுக்க வாடகைக்கு கொடுப்பியா? வாடகைக்கு எடுத்துட்டு போய் பிச்சை எடுப்பாங்களா? அவங்க என்ன பைக்கா சைக்கிளா வாடகைக்கு விடுறதுக்கு? சொல்லு, அந்த குழந்தைங்களை எங்க திருடின? எத்தனை குழந்தைங்களை திருடி வச்சிருக்க?
அது சத்தியமா என் குழந்தைதாம்மா.
அப்படியா? ம், சரி, குழந்தை டேட் ஆஃப் பர்த் சொல்லு.
அம்மா
பிறந்த நாள சொல்லு.
வீட்டுல எழுதி வச்சிருக்கேன்.
அடிச்சே கொன்னுடுவேன். ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் எட்டு மாசம்தான் வித்தியாசம் இருக்கு. எப்படி?
அது வந்துமா, ஒரு குழந்தை என் தங்கச்சி குழந்தைமா.
என்னடா அது?
கொன்னுடுவேன். லதா.
மேடம்.
இவளை விசாரிக்கிறபடி விசாரிச்சு குழந்தைங்களை வாடகைக்கு விடுற மொத்த கும்பலையும் அரெஸ்ட் பண்ணுங்க.
சரிங்க மேடம்.
குழந்தைங்களை பத்திரமா மீட்டு ஹோம் காமிச்சிருங்க.
சரிங்க மேடம்.
யாரு?
உள்ள வாங்க. கான்ஸ்டபிள் கூட்டிட்டு போ.
Yes madam.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா. அதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டு, மல்லிகா, ராஜேஷ் இல்லை மாலதி.
என்ன சொல்றீங்க?
சாரி மேடம், ஒரு நிமிஷம்.
சீக்கிரமா வாடா.
மேடம், கமிஷனர் சார் அனுப்பின ஆள் மேடம். பிசினஸ் மேன் சிதம்பரத்தோட ரிலேட்டிவ் மேடம்.
உட்காருங்க.
Thank you.
Commissioner சொன்னாரு. யார் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க?
மல்லிகாவோட ஃபாதர் மேடம். அதாவது பாதிக்கப்பட்ட பொண்ணோட அப்பா.
ம்
பேரு மலைச்சாமி. அவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு.
ம்
மேடம் இந்தாங்க.
லதா.
மேடம்.
எஃப்ஐஆர் போடு.
Yes madam.
இந்த மாலதி ராஜேஷ் ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்க.
Okay madam.
ஆ, அப்படியே கல்யாணம் பண்ணி வச்ச அந்த இன்ஸ்பெக்டரையும் வர சொல்லு.
Okay madam.
நீங்க உட்காருங்க.
ஆ சரிங்க.
உட்காருங்க.
மேடம்.
ம்.
ராஜேஷ் தம்பியை அடிப்பாங்களா மேடம்?
தேவைப்பட்டா அடிப்பாங்க, நீங்க உட்காருங்க.
இப்படி வந்து உட்காருங்கப்பா.
டேய், என்னடா இப்படி சொல்றாங்க? பாவண்டா அந்த ராஜேஷ், அடிச்சு அசிங்கப்படுத்தினா தப்புடா. வேணாண்டா, ராஜேஷ் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாண்டா, சொன்னா கேளுடா.
அப்பா, ராஜேஷ்க்கு தான் எல்லாமே தெரியும்னு ஏற்கனவே சொன்னேன்லப்பா. தேவைப்பட்டான் தானே சொன்னாங்க. அடிக்கலாம் மாட்டாங்கப்பா. இந்த பாருங்க, மாலதி முன்னாடி டவுட் வர மாதிரி நடந்துக்காதீங்க. ராஜேஷ் மேல கோபமா இருக்க மாதிரியே நடந்துக்கோங்க. தயவு செஞ்சு கவுத்துட்றாதீங்கப்பா, ப்ளீஸ். அப்பா, மாலதி மோசமான பொண்ணு. கண்டு பிடிச்சிட்டா எல்லா பிளானும் சொதப்பிடும். மல்லிகா வாழ்க்கைப்பா, மல்லிகாவோட வாழ்க்கை. தயவு செஞ்சு அதை நினைச்சுக்கோங்க.
சரிடா, நான் கோவமா இருக்கிற மாதிரியே நடிக்கிறேன்.
ஆ.
ஆ?
ராமு, அந்த பையன் முகத்தை பார்த்தா எனக்கு கோபம் வராதுடா.
ம்
சரி சரி, நீ அப்படி பார்க்காத. டே, மல்லிகா வாழ்க்கடா, அவரு என் மருமகன்டா.
அப்பா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஓவரா ரியாக்ட் பண்ணி காட்டி கொடுத்துடாதீங்க.
எஸ்.
ஏமா இங்க ராஜேஷ் யாரு?
ஆ, ராஜேஷ் என்னோட ஹஸ்பண்ட் தான். என்ன விஷயம்?
நீதான் மாலதியா?
ஆ, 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 ஆமா, நான் தான் மாலதி.
உன் வீட்டுக்காரனை அழைச்சிட்டு வந்து வெளியில நிக்கிற ஜீப்புல ஏறு.
ஆ, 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 எ- எதுக்கு நாங்க எதுக்கு ஜீப்ல ஏறணும்?
ஏய், என்ன எல்லா விவரமும் சொன்னதா ஏறுவியா? ஏறடி ஜீப்ல.
கான்ஸ்டபிள்,
ஆ, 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 ராஜேஷ், நம்ம ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்க.
Any problem?
நீதான் ராஜேஷா?
எஸ், நான் தான் ராஜேஷ்.
உன் ஒய்ஃப் மாலதிய கூட்டிக்கிட்டு ஜீப்புல ஏறு, ஸ்டேஷனுக்கு போகணும். ரெண்டு பேரும் ஜீப்புல ஏறுங்க. காதுல விழுவுல.
எதுக்கு நாங்கள் வரணும்? சும்மா ஜீப்ல ஏறு ஏறுனா என்ன அர்த்தம்? Mind your words. அப்படி நாங்கள் என்ன பண்ணோம்னு சொல்லுங்க.
ஏய், என்ன குரல் ஏறுது? ஒழுங்கா சொன்னா.
ம் ராஜேஷ் மாலதி, ம் உங்க ரெண்டு பேர்த்து மேலையும் மலைச்சாமிங்கிறவரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு.
மலைச்சாமி அங்கிளா? என்ன கம்ப்ளைண்ட்?
தன்னுடைய மக மல்லிகாவை பொண்ணு பார்த்து திருமண பத்திரிக்கை அடிச்சு ஊருக்கு உறவுக்கெல்லாம் கொடுத்து உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணுன்னு திருமண மேடைக்கு வந்ததுக்கு அப்புறம் திருமணத்தை நிறுத்தி அவரோட பொண்ணு மல்லிகா வாழ்க்கையையும் குடும்ப கௌரவத்தையும் கெடுத்து அவமானப்படுத்தினதா மலைச்சாமிங்கிறவரு உங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. விளக்கம் போதுமா இல்ல இன்னும் வேணுமா?
மேடம் மேடம், மலைச்சாமி ஐயா ரொம்ப நல்லவரு. அவரோட பொண்ணு மல்லிகாவை தான் என் மகனுக்கு பேசி முடிச்சிருக்கோம். அவ கூட இவனுக்கு கல்யாணம் நடக்க போகுது.
அப்படியா? அப்ப இந்த மாலதி?
மேடம், இவ இவ ஒரு ஃப்ராடு மேடம். இவளை கூடிய சீக்கிரமே நாங்க வீட்டை விட்டு அனுப்பிடுவோம்.
ஓஹோ, கல்யாணம் பண்ணுவீங்க, எல்லாம் முடிஞ்சதும் அந்த பொண்ணை விரட்டி விட்டு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணுவீங்க. அப்ப அந்த மல்லிகா விரட்டி விட்டு யார கல்யாணம் பண்ணுவீங்க?
இல்ல மேடம், நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன்.
மா, நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க.
இவளை கூடி
மேடம், நான் லாயர் அழைச்சிட்டு வரேன், நீங்க போங்க.
ஏய், நீயா வரியா இல்ல உன்னைய சட்டையை புடிச்சு இழுத்துட்டு போய் தெருவுல அசிங்கப்படுத்தணுமா?
ஐயோ, என்னங்க?
ஹலோ, நாங்க யார் தெரியுமா? நீங்க தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
எல்லாம் தெரிஞ்சு தாண்டி பேசுறேன். நீ யாரு, நீ என்ன பண்ணி இவனை கல்யாணம் பண்ணன்னு எல்லாமே எனக்கு தெரியும்டி. என்ன வேடிக்கை பார்க்க வந்தீங்க? இவங்க ரெண்டு பேர்த்தையும் புடிச்சு இழுத்துட்டு போங்க.
மேடம், நான் தான் லாயரோட வரேன்னு சொல்றேன்ல, உங்களுக்கு சொன்னா புரியாது?
ஐயோ
நான் சொல்றேன் உனக்கு புரியாதா? அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னடா பேசுற? ஏண்டா மல்லிகா நிச்சயம் பண்ணிட்டு என் வீட்டுக்கு ஏண்டா போன? ஏண்டி மல்லிகாவோட நிச்சயம் ஆனவன நீ ஏண்டி நைட்ல வீட்டுக்கு கூப்பிட்ட? ஏய், இங்க நின்னு பேசினா சரிப்பட்டு வராது. ஸ்டேஷனுக்கு வாடா. வா வாடா
ஐயோ, இங்க பாருங்க, அவனை விடுங்க,
ஏய்
வாடான்ற.
மேடம்
என்னை யாரு நினைச்சிட்டு இருக்கிற?
விடுங்கன்னு சொல்றேன்ல, விடுங்கம்மா. ஐயோ, இங்க
ஐயோ மேடம், சட்டையை
மரியாதையா கூப்பிட்டா
பாருங்க, விடுங்கம்மா அவனை.
விடுங்க மேடம். மேடம் மேடம்
திமிராவா பேசுற?
ஐயோ, நான் சொல்றத கேளுங்களேன், கொஞ்சம்
சொன்னா கேளுங்க, சட்டையை விடுங்க.
ஸ்டேஷனுக்கு வாடா, உன்னை லாடம் கட்டுறேன்.
அவனை விடுங்கன்னு சொல்றேன்லம்மா, கொஞ்சம்
ஐயோ மேடம், நான் தான் வரேன்ல, சட்டையை விடுங்களேன்.
கையை விடுங்கன்னு சொல்றல.
விடுங்கம்மா, அவன் கையெடுங்க, கொஞ்சம் சொல்லுங்க.
மேடம் கையை எடுங்க, கையை எடுங்கன்னு சொல்றேன்ல.
இந்த பாருங்க, எது இருந்தாலும் பெரியவர் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கோங்க, அவனை விடுங்க.
மேடம் கையை எடுங்க மேடம். மேடம் கையை எடுங்க,
சத்தம் போடாத வாடா.
ராஜேஷ் சொல்டா. ஐயோ ஐயோ,
சொன்னா கேளுங்க மேடம். மேடம் மேடம்
எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து
விடுங்கம்மா,
மேடம் மேடம்
பேசிக்க.
சொல்றத கேளுங்க, அவன் மேல எந்த தப்பு இல்ல,
சட்டையை விட்டு பேசுங்க மேடம். மேடம் ஐயோ
லாயர் பேசணுமா உனக்கு?
விட்டுருங்கம்மா, தயவு செஞ்சு
மேடம்
லாயரு.
விட்டுருங்கம்மா.
கையை எடுங்க மேடம்.
சொன்னா கேளுங்கம்மா, அவன் எந்த தப்பு பண்ணலம்மா, எல்லாம் அவ பண்ணதுதான், இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
மேடம்
என் புள்ள அப்பாவிமா, உங்களை தயவு செஞ்சு கேக்குறேன், அவனை விட்டுடுங்கம்மா, அவன் எந்த தப்பு பண்ணலம்மா.
மா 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 ஐயோ மா, நீங்க எதுக்கு மலறீங்க? நீங்க அழாதீங்க மேடம். கையை எடுங்க மேடம்.
ஏ வாடா வாடா
ஐயோ மேடம்
ஐயோ அம்மா, நான் சொல்றது கேளுங்கம்மா,
நீ. யோ
மேடம் கை மேடம்
உங்களுக்கு கெஞ்சி கேக்குறேம்மா, உங்களுக்கு கெஞ்சி
கதவு தரையா
மேடம் எடு மா
கேக்குறேம்மா, அவனை விட்டுடுங்கம்மா. நான் சொல்றது கேளுங்கம்மா, மல்லிகா தாம்மா இந்த வீட்டு மருமக. மல்லிகாவை தவிர நான் யாரையும் மருமகளை ஏத்துக்க மாட்டேம்மா. என் புள்ளைய விட்டுடுங்கம்மா, மலசாமி ஐயா கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்க வச்சிடுறேம்மா.
மா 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 எழுந்துருங்கம்மா.
என் புள்ளைய விட்டுடுங்கம்மா, என்ன நம்புங்கம்மா. கொஞ்சம் பேசாம இருடா, உனக்கு எதுவும் தெரியாது.
ஐயோ
அம்மா, நான் சொல்றது நம்புங்கம்மா, உங்களுக்கு கையெடுத்து கேக்குறேன், பிளீஸ்மா, அவனை விட்டுடுங்க அம்மா, தயவு செஞ்சு விட்டுடுங்க.
மா, நீங்க எழுந்துருங்கம்மா.
என் புள்ள எந்த தப்பு
மா
கான்ஸ்டபிள்
செய்யலம்மா,
விடுமா,
ஐயோ
விடுங்க விடுங்க என்ன, என் புள்ளைய
ஏந்திரமா, சொன்னா கேளு, எந்திரிங்கிறல்ல,
மா எல்
விட்டுடுங்கம்மா, உங்களுக்கு
எழுந்துருமா,
மா மேடம் மேடம்
கெஞ்சி கேக்குறேன். ஐயோ ராஜேஷ், ஐயோ அம்மா வேண்டாம்மா, அவன் எந்த தப்பு பண்ணல, என் புள்ளைய
ஏறா.
மேடம் நான்
விட்டுட சொல்லுங்கம்மா.
போமா.
ஐயோ அவனுக்கு அவனுக்கு எதுவும் தெரியாது, ஐயோ மாமா, என் புள்ளைய விட சொல்லுங்கம்மா.
ஏய் தள்ளி உட்கார்றா, ஏறுமா, உள்ள போ. ஏறுமா.
மாமா உங்களை கெஞ்சி கேக்குறேம்மா,
மா, நீங்க அழாம அழாம இருங்க.
ஸ்டேஷன்ல வந்து பேசிக்க.
என் புள்ளைய விட. ஐயோ ராஜேஷ், ஐயோ என் புள்ளைய விட சொல்லுங்கம்மா, அவன் எந்த தப்பு பண்ணல. ராஜேஷ், ஐயோ கடவுளே, ஐயோ என் புள்ளைய கூட்டிட்டு போறாங்களே. ஐயோ ஐயோ என் புள்ள, ஐயோ படுபாவி படுபாவி, ஐயோ கடைசியில என் புள்ளைய ஜெயிலுக்கு போக வச்சுட்டியடி. நீ நல்லா இருப்பியா? நீ நல்லா இருப்பியா? ஐயோ கடவுளே, என் புள்ள, ஐயோ.
இவன் எதுக்கு திடீர்னு ஃபோன் பண்றான்? டேய் ராஜேந்திரா, உனக்கு ஆஸ்கார் கொடுக்கணும் போல இருக்கடா நடிப்புக்கு. ஆ? நேற்று என் வீட்டுக்காரங்க முன்னாலே நீ எதுவும் எனக்கு பரம விரோதி மாதிரி திரும்பி உட்காந்துக்கிற, கதவை சாத்துற. ஆ, திடீர்னு ஃபோன் பண்ற, ஏதாவது ஸ்பெஷல் நியூஸா?
நான் என்ன சார் பண்ணுவேன், எல்லாரும் இருந்தாங்க சார்.
ஏ பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு புரியாதா என்ன? எதுக்கு இப்போ ஃபோன் பண்ண அதை சொல்லு.
சார், ராஜேஷ் தம்பியும் மாலதியும் போலீஸ் அழைச்சிட்டு போயிட்டாங்க சார்.
டேய் என்னடா வளர்ற? ராஜேஷை போலீஸ்ல அழைச்சிட்டு போயிட்டாங்களா? என்னடா சொல்ற?
ஆமாம் சார், சிவகாமி அம்மா போலீஸ் காலில் விழுந்து கெஞ்சினாங்க சார். விடாமல் ராஜேஷ் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்க சார். ஜீப்பில் ஏற்றி கொண்டு போயிட்டாங்க சார்.
எந்த போலீஸ் ஸ்டேஷன் எங்க அழைச்சிட்டு போனாங்கன்னு தெரியுமா உனக்கு?
தெரில சார், அவங்க எங்கே போனாங்கன்னு தெரில சார்.
என்னையா சொல்ற? நான் இப்ப எப்படி கண்டுபிடிப்பேன் அவங்கள? முட்டாள் மாதிரி பேசுற,
நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? என் வேலையை நான் பார்ப்பேனா, இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம் பண்ணுவேனா சார்?
முட்டாள். என் பிள்ளைய வெளியே எடுத்துட்டாடா மறுவேளை.
என்னம்மா சிவாமி இன்னும் ஃபோன் பண்ணலையே? வீட்டுக்கு போலீஸ் வந்தாங்களே இல்லைன்னு தெரியலையே.
நான் வேணா ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கட்டுமா?
நீ ட்ரை பண்ணு.
கடவுளே, இது சோதனை.
பிஸி டோன் வருது மாமா.
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிறா?
ஐயோ, பாரதி நம்பர் கிடைக்க மாட்டேங்குதே. கடவுளே, இப்ப நான் என்ன செய்வேன்?
ச்சே, பாரதி நம்பர் கிடைக்கவே மாட்டேங்குது. இப்ப என்ன பண்றது? சந்தோஷ் நம்பர்.
என்னங்க இது?
சார்.
ரவிச்சந்திரன் கோக்கு இன்னும் கன்சைன்மெண்ட் போய் சேரலையா?
ஆமாம் போல, வண்டி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கு.
என்ன வண்டி ப்ராப்ளம்? வண்டி ப்ராப்ளம்னா இன்னொரு வண்டி சொல்லுங்க. ஏங்க இந்த எக்ஸ்கியூஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காதீங்க, அதுக்கப்புறம் நம்ம பேர் தான் கெட்டு போகும்.
சரிங்க சார்.
இது என்னது ரிஸ்வான் அது? ஹலோ
சந்தோஷ், சந்தோஷ், நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்தாங்கடா. அந்த போலீஸ் வந்து ராஜேஷ் மாலதி அழைச்சிட்டு போயிட்டாங்கடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, ஏதாவது பண்ணுடா.
சித்தி, சித்தி,
பாரதி நம்பருக்கு போன் பண்ண என்கேஜ்டா இருக்கு. எனக்கு மாமாட்ட செலவு பயமா இருக்குடா.
போலீஸ் எதுக்கு வந்தாங்க?
ஏன் ஏண்டா ராஜேஷ போலீஸ் அடிப்பாங்களா சொல்லுடா.
சித்தி, சித் சித்தி, சித்தி, கொஞ்சம் என்னையும் பேச விடுங்க. இந்த பாருங்க, நீங்க பதட்டப்படாம போலீஸ் எதுக்கு வந்தாங்க, என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
மலைச்சாமி சம்பந்தி ராஜேஷ் மேலேயும் மாலதி மேலேயும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரா. போலீஸ் வந்து ராஜேஷ் சட்டைய பிடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்கடா.
சரி, நான் நான் பாத்துக்கிறேன், நீங்க அழாதீங்க.
அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் மாமா.
அப்பா, what is நான்சென்ஸ் பா? என்ன நடந்துட்டு இருக்கீங்க? அந்த மலைச்சாமிக்கு அவருக்கு அறிவில்ல, வயசுல பெரியவர் தானே, இடியட் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. What the hell does he think?
Santhosh, அத்தை ஃபோன் பண்ணாங்களா?
ஆமா, என்னப்பா இது? ராஜேஷும் அந்த ஃப்ராட் மாலதியும் திடீர்னு போலீஸ் வந்து வீட்டுல இழுத்துட்டு போயிருக்காங்களா? என்னப்பா நடந்துட்டு இருக்கு? ஏன் அந்த அளவுக்கு தான் அறிவு இல்ல? இந்த ஆர்வ கோளாறு ராம, அப்ப அவன் பொண்டாட்டி மலரு, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? அவங்களுக்கு மட்டும் தான் போலீஸ் தெரியுமா? நீங்க போன் போடுங்க, நீங்க போடுங்கப்பா, ஒட்டு மொத்த குடும்பத்தை தூக்கி உள்ள வைக்கலாம்.
சந்தோஷ், அனாவசியமா டென்ஷன் ஆகாத.
என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க? ஏதோ ஒரு அக்யூஸ் இழுத்துட்டு போற மாதிரி ராஜேஷ் இழுத்துட்டு போயிருக்காங்களா? நீங்க ரொம்ப கூலா பேசிட்டு இருக்கீங்க.
எல்லாம் எனக்கு தெரியும்டா, பேசாம உட்கார்ற.
தெரியுமா? தெரிஞ்சுமா நீங்க கொஞ்சம் கூட பதட்டப்படாம இப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க? என்ன என்னப்பா இது?
சந்தோஷ், மலைச்சாமி அங்கிள் அவரா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னதே நான் தான்.